இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றாழை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கற்றாழையோட நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவுக்குள்ளே முழுசாக நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்றாழை பார்த்திங்கன்னா ஆலுவேரா என்ற தாவரவியல் பெயரை கொண்டு உள்ளது. இதில் வந்துட்டு நிறைய கற்றாழை வகைகள் இருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சோற்று கற்றாழை, சிறு கற்றாழை, பெரும் கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்காற்று கற்றாழை, செங்கற்றாழை, ரயில் கற்றாழை என நிறைய வகைகள் இதில் இருக்கிறது. இதில் உள்ள வேதிப்பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலோயின், அலோசோன் என்ற வேதிப்பொருட்கள் இருக்கிறது. ஆந்த்ரோகுயினோன்கள் மற்றும் ரெசின்கள், பாலிசாக்கரைடுகள் போன்ற வேதிப்பொருட்களும் இதில் இருக்கிறது. தளிர் பச்சை, இளம் பச்சை மற்றும் கரும் பச்சை என பல விதமாக இருந்தாலும் முதிர்ந்தவையே மருத்துவத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் மஞ்சள் நிற திரவத்தை மூசாம்பரம் என்பார்கள். இதற்கு கரிய போலம், கரிய பவளம், காசு கட்டி என பல பேர்கள் உள்ளது. இந்த கற்றாழையை அழகு பொருட்கள், மருத்துவ பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சதை பகுதியான ஜெல்லை எடுத்து அதை தண்ணீரில் 7 முதல் 10 தடவை கழுவி பயன்படுத்த வேண்டும். இந்த ஜெல் பார்த்திங்கன்னா சூரிய ஒளியுடன் கலந்து வரக்கூடிய கடுமையான வெப்பத்தை ஏற்படுத்தும் காமா மற்றும் எக்ஸ்ரே கதிர் வீச்சுகளின் பாதிப்புகளிலிருந்து சருமத்தை காக்கும். அத்துடன் சருமத்தின் நிறத்தையும் மேம்படுத்துகிறது. கற்றாழை ஜூஸ் நிறைய நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடியதாக உள்ளது. தினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் முழுமையாக வெளியேற்றப்படும். உடலில் மெட்டாபாலிசம் அதிகரித்து உடல் எடை வேகமாக குறையத் தொடங்கும். அதே வேளையில் உடல் ஆரோக்கியம் மேம்படவும் உதவும். மாதவிடாய் கோளாறுகள் சரியாவதோடு மலச்சிக்கல், உடல் உஷ்ணம், வயிற்றுக் கோளாறுகள் போன்றவை சரியாகும். கற்றாழை என்னும் அற்புத மூலிகை எல்லா இடங்களிலும் பொருந்தி பாந்தமாய் வளரக்கூடியது. கற்றாழையை வீட்டினுள் வளர்க்கலாம். ஆக்சிஜனேற்ற மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுடன் நிரம்பியுள்ளது இந்த கற்றாழை. வெளி பராமரிப்புக்கும் பயன்படுத்தலாம் இந்த கற்றாழையை. கற்றாழை உச்சந்தலை முதல் பாதம் வரை பராமரிப்புகளுக்கும் உதவுகிறது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இந்த கற்றாழை உதவுகிறது. கற்றாழையை சாறாக்கி காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் ஏராளமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கற்றாழையை பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இது எங்கே அதிகமாக வளரும்னு பார்த்தீங்கன்னா வறண்ட மற்றும் வெப்பமான பகுதிகளில் வளரும் தன்மையுடையது. அதிக சதைப்பற்றுள்ள தாவரமாக இந்த கற்றாழை உள்ளது.
தோல் நோய்கள், காயங்கள் மற்றும் வயிற்று பிரச்சனைகளுக்கு கற்றாழை மிகச் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. பாரம்பரிய கலாச்சாரங்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த கற்றாழை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சிறிய தோல் பிரச்சனைகள் மற்றும் தீக்காயங்களுக்கும் நன்கு விரும்பப்படும் சிகிச்சையாக உள்ளது. கற்றாழை சாறு என்பது தாவரத்தின் இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு சாறு ஆகும். இதில் தாவரத்தின் சாறு, பேரன்கிமா எனப்படும் தெளிவான கூழ் மற்றும் லேடெக்ஸ் எனப்படும் கசப்பான மஞ்சள் திரவம் ஆகியவை அடங்கும். சவ்வுகள் மற்றும் திசுக்கள் ஆற்றவும் பாதுகாக்கவும் மூலிகையாளர் கூழ் மற்றும் கற்றாழை ஜெல் ஆகியவற்றை பயன்படுத்துகின்றனர். கற்றாழை முழு கற்றாழை இலையை ஊற வைத்து அரைத்து அல்லது நசுக்குவதன் மூலம் கற்றாழையை பயன்படுத்தப்படுகிறது. இதன் விளைவாக முழு இலை சாறு கிடைக்கும். சாற்றில் மரப்பால், கூழ், தோல் அல்லது பச்சை இலை துண்டுகளை இருக்கலாம். அது ஜெல் ஆகவும் இருக்கலாம். சில நிறுவனங்கள் மரப்பால் மற்றும் இலை துண்டுகளை அகற்றுவதற்காக சாற்றை வடிகற்ற கற்றாழை தயாரிப்புகளை விற்பனை செய்கிறது. இது ஒரு டிகோல்பிளாட்டின் இலை வெளியேற்ற முழு இலை சாற்றை அளிக்கிறது. இதில் உள்ள வைட்டமின்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆலோவேராவின் முக்கிய வைட்டமின்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ, சி மற்றும் இ. சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றங்கள் இதில் உள்ளது. வைட்டமின் B12, folic அமிலம், கால்சியம், மெக்னீசியம் மற்றும் துத்தநாகம் உள்ளிட்ட நிறைய தாதுக்களும் இதில் அடங்கியுள்ளது. ஊட்டச்சத்து அடர்த்தியான தாவரமாக இது அமைகிறது. இந்த aloe vera ஜெல் பார்த்தீங்கன்னா செரிமான ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா குடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் வகையில் உள்ளது. அதன் ஜெல் மற்றும் சாறு செரிமானத்திற்கு உதவுவதோடு மலச்சிக்கலையும் குறைத்து உங்கள் வயிற்றை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறது. ஆலோவேராவை என்னென்ன தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலமிளக்கு குணங்கள் அதில் நிறைய இருக்கிறது. மாத்திரைகள் வழக்கமாக குடல் இயக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் மலச்சிக்கலையும் போக்குகிறது. குடல் தாவரங்களை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இந்த கற்றாழை ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. செரிமான அமைப்புக்கு உதவும் ஒரு இயக்க நுட்பமாக இது அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் நச்சுக்களை வெளியேற்றி செரிமான மண்டலத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. வாய்ப்புண் மற்றும் சளி புண்களை குணப்படுத்தும் aloe vera ஜெல்லின் அமைதியான மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு குணங்கள் மேற்பூச்சாக பயன்படுத்தும் போது வாய்ப்புண்கள் மற்றும் சளி புண்களை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் aloe vera ஜெல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணக்காரமானது பொடுகு மற்றும் அரிக்கும் தோல் அலர்ஜிக்கு சிகிச்சை அளிப்பதன் மூலம் பக்க விளைவுகள் எதுவும் வராது.
கற்றாழையில் நன்மைகள் ஏராளமாக உள்ளது. இது சரும பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள், முடி உதிர்வு மற்றும் போன்ற பல பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. கற்றாழை ஜெல்லை நேரடியாக சருமத்தில் தடவினால் எரிச்சல் மற்றும் வெயில் புண்களில் இருந்து நிவாரணமும் கிடைக்கிறது. அரிப்பு மற்றும் பொடுகு போன்ற தோல் பிரச்சனைகளுக்கும் இது உதவுகிறது. மலச்சிக்கலை நீக்கவும் உதவுகிறது. கற்றாழை ஜூஸ் குடிப்பது செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும். ஆக்சிஜனேற்ற மற்றும் பாக்டீரியா எதிர்ப்புகளையும் இது நிறைய கொண்டு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியமாக மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்ய உதவுகிறது. தாம்பத்திய உறவை பலப்படுத்த உதவுகிறது. சித்த மருத்துவத்தில் கருப்பை தொடர்பாக பல்வேறு நோய்களுக்கு இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. இளமை மற்றும் ஆரோக்கியத்திற்கும் இது உதவுகிறது. கற்றாழையை தினமும் சாப்பிடுவதால் ஆரோக்கியமாக இருக்கும். அதை சரியான முறையில் தயார் செய்து குறிப்பிட்ட அளவு மட்டுமே உட்கொள்ள வேண்டும். தினமும் 5லிருந்து 8 கிராம் கற்றாழையை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது நல்லது என்று கூறப்படுகிறது. குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் பெண்களும் இதை தவிர்ப்பது நல்லது. செரிமானத்திற்கு இது உதவுகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான மலமிளக்கியாக செயல்பட்டு குடல் இயக்கங்களை இது ஊக்குவிக்கிறது. உடல் சூட்டையும் குறைக்கிறது. தினமும் கற்றாழை சாப்பிடுவது உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. நச்சுக்களையும் வெளியேற்ற இந்த கற்றாழை உதவுகிறது. வயிற்றில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற இது உதவுகிறது. இந்த கற்றாழை இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகப்பரு, தீக்காயம் மற்றும் பிற தோல் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. ஈரப்பதமூட்டும் பண்புகள் இதில் உள்ளதால் தோலை மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க இது உதவுகிறது. தோலின் தடுப்பு செயல்பாட்டை மேம்படுத்தும் இது உதவுகிறது. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் முடி உதிர்வை குறைக்கவும் இது உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்த மலச்சிக்கலை குறைக்கவும் இது பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கற்றாழை சாறு அல்லது கூழ் கண் பார்வையை தெளிவுபடுத்த உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் இது உதவுகிறது. காயங்கள் விரைவில் குணமாக, அது மட்டும் இல்லாமல் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் இதில் நிறைந்து உள்ளதால் விரைவில் குணப்படுத்த இது உதவுகிறது. மனித குலத்திற்கு தேவையான 22 அமினோ அமிலங்கள் 20 இதில் உள்ளது. கற்றாழையை பயன்படுத்துவதன் முன் அதன் நன்மைகளை தெரிந்து கொண்டு பயன்படுத்துவது நல்லது. சரும பராமரிப்பு என்று வரும்போது அதில் சரியானவற்றை கண்டறிவது மிகவும் கடினமாக உள்ளது. ஆனால் சமீபத்த ஆண்டுகளில் சரும பராமரிக்கு புகழ்பெற்ற ஒன்றாக மாறியுள்ளது இந்த கற்றாழை ஜெல். இயற்கையின் அதிசயமாக பார்க்கப்படும் கற்றாழையில் ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளதால் சருமத்தில் பல நன்மைகளை வழங்குகிறது.
கற்றாழை ஜெல் அதன் நீரேற்ற பண்புகளுக்காக புகழ் பெற்றது. இதை இரவில் சருமத்திற்கு பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தை பராமரிக்கிறது. இதனால் வறண்ட அல்லது நீர் இழப்பு சருமமாக உள்ளவர்கள் ஒரு நல்ல சிறந்த தீர்வாக இதுக்கு அமைகிறது. உங்களுக்கு சென்சிட்டிவ் அல்லது எரிச்சலூட்டும் சருமம் இருந்தால் கற்றாழை ஜெல் அவை அனைத்தையும் சரி செய்யும். அதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்து உள்ளது. எரிச்சலான சருமத்தை சரி செய்ய உதவுகிறது. வெயிலின் அதிகப்படியான தாக்கம், அதிக முகப்பரு, சருமம் சிவந்து போதல் போன்ற பிரச்சனைகளை நீங்க இந்த கற்றாழை ஜெல் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வயதாகும் போது நமது சருமம் நெகிழ்ச்சியடைந்து அதன் உறுதித்தன்மையை இழக்கிறது. கற்றாழை ஜெல்லில் இருக்கும் வைட்டமின் சி மற்றும் இ உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுவதால் வயதான தோற்றத்தை தாமதப்படுத்துகிறது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.